ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான guessing நம்ம கொடுத்துருந்தோம். அது ஒரு மணி டியர் லாட்டரிக்கு கேரளா லாட்டரிக்கு நம்ம guessing கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பா. இன்றைக்கி சூப்பரான ஒரு வெற்றி நம்ம எடுத்துட்டோம். உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருப்பேன், டியர் லாட்டரிக்கு அல்லது கேரளா லாட்டரிக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர் கொடுத்துருவோம். அதில் கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி வந்துடும். எனி டூ ஆர் த்ரீ சோனாச்சும் நம்மளுக்கு அடிச்சிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஷோ ரிசல்ட்டை பார்த்துட்டோம். மூணு ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஷோ ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing கொடுத்துருந்தோம் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று ஒன்பது மூணுக்கு நம்மளுக்கு மூணு பாஸ் கிடச்சிருச்சு நண்பா. சி போர்டில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. பி நம்மளுக்கு பிசி நல்ல ஒரு பாஸை ஒரு நல்ல ஒரு வெற்றி நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துட்டோம். அதே மாதிரி ஏபிசி பாக்ஸை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் வின்னிங்கே கிடச்சிருக்கு நண்பா. ஒன்பது மூணு ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு ஒன்று ஒன்பது மூணுக்கு நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் நண்பா. ஃபுல் ஃபுல் வின்னு நம்மளுக்கு அடிச்சிட்டோம். இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்திருந்தோம். நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குற நண்பர்களுக்கு நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கை எல்லாருமே எடுத்துட்டாங்க நண்பா. நம்மள்ட்ட வாங்குற நண்பர்கள் எப்பொழுதுமே நான் மூணு செட்டு ரெண்டு செட்டு தான் நான் கொடுப்பேன். அதேமாரி தான் உங்களுக்கு மூணு செட்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நான் ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தேன், ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. உங்களுக்கு போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பார்த்தீங்கன்னா பி போர்டுலேயும் ஒன்று சி போர்டுலேயும் கிடச்சிருச்சு நண்பா. அப்படியே நம்மளுக்கு உல்ட்டாவாக வந்துருச்சு. நம்மளுக்கு இங்கே கிடைக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு பவரில் அடிச்சிருக்கோம். நம்ம அப்படி தான் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வெற்றி நண்பா. ஒரு மணி டியர் லாட்டரியை பொறுத்தளவுக்கு மாசான வெற்றி நமக்கு எல்லாத்துலேயும் வெற்றி கிடச்சிருச்சு. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட்டு நம்மளுக்கு ஒன்று ஒன் not ஃபைவ்னு வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு டேட்டு தள்ளி வச்சுருக்காங்க. இருந்தாலுமே நம்மளுக்கு அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இன்றைக்கி நம்மளுக்கு ரிசல்ட்டுன்னு வந்திருந்தால் அதுலேருந்து வந்திருக்குன்னு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தெரியும். ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு ஒன்று வச்சுருக்கோம், ஜீரோ ஒன்று வச்சுருக்கோம். இதுலேயும் நல்ல ஒரு மாசு வெற்றி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஒன் not five நம்மளுக்கு இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆறு மணி டிஎல்ஆர்டியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் டபுள்ஸில் வந்திருக்கு. நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் டபுள்ஸில் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஒன்பது. ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ நாலு கொடுத்துருக்கோம் நண்பா. ரெண்டுமே பவரில் போச்சு. இங்கே நம்மளுக்கு பவரில் போனதுனால தான் நம்மளுக்கு இங்கேயும் பவரில் போச்சு. இல்லைன்னா நம்ம சூப்பரான வெற்றி எடுத்துட்டு வந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஒன்பதுக்கு இதுக்கு மூணுக்கு பவர் எட்டு அந்த இதில் பவரில் போச்சு நண்பா.
ஏபிசி பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நாலு ஜீரோ நாலு வச்சுருக்கோம். ஆனால் எட்டு ஒன்பது ஒன்பது இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பவரில் போச்சு. ஆனால் டபுள்ஸை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான வெற்றி கொடுத்துச்சு. உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் டபுள்ஸ்னு வந்து நம்ம டபுள்ஸ் கொடுத்துருவோம், அதுலேருந்து நீங்கள் ஜீரோவிலேருந்து ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதேமாதிரி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. எட்டு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் எட்டு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் எடுத்திருக்கேன். கெஸ்ஸிங் வரும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம கெஸ்ஸிங் கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ண நண்பர்கள் எட்டு மணியும் ஒரு மணியும் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிடும் நண்பா. இருபத்தி இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் நான் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு எட்டு ஏழு ஏபி ஏசி பிசி பாருங்கள். எட்டு ஒன்று ஆறு எட்டு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு மூணு ஒன்பது ஏழு அஞ்சு நண்பா. இதுலேயே நம்மளுக்கு ரிவர்ஸில் வர மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நாளைக்கு ரிவர்ஸில் வர மாதிரி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு மெத்தட் அப்படியே பவர்லேயும் டேரெக்டாகவும் நான் எடுத்திருக்கேன். அதே கெஸ்ஸிங் தான் வந்திருக்கும். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு ஆறு ஆறு ஜீரோ நாலு ஏழு மூணு ஒன்பது நாலு மூணு ஆறு ஒன்று ஜீரோ எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு ஜீரோ, பி போர்டு ரெண்டு மூணு, சி போர்டு நாலு ஏழு நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்கள். கேரளா லாட்டரிக்கான guessing ஆல் போர்டு ஜீரோ அஞ்சு ஏபி ஏசி பிசி பாருங்கள். மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோ எட்டு அஞ்சு மூணு ஆறு ஜீரோ அஞ்சு. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். மூணு ஜீரோ ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று நாலு ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ரெண்டு. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ரொட்டேஷன் படி நாளைக்கு ஜீரோ அஞ்சுலேருந்து கம்பல்சரி ஒரு நம்பர் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டு ஜீரோ ஏழு, சி போர்டு ஆறு ரெண்டு நண்பா. இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு ஆறு எட்டு, ஏபி ஏசி பிசி பாருங்கள். எட்டு ஆறு ஒன்பது ஆறு ஆறு ஜீரோ எட்டு நாலு மூணு ஏழு ஜீரோ ஒன்று நல்லா நண்பா. ஜீரோ ஒன்று நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். ஒன்பது எட்டு ஆறு அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ ஏழு நாலு மூணு ஏழு நாலு அஞ்சு மூணு ஒன்பது ஆறு எட்டு ஒன்று. போர்டுக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு ஆறு ஒன்பது, பி போர்டு ஏழு நாலு, சி போர்டு எட்டு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்பது, ஏபி ஏசி பிசி பாருங்கள். ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு நாலு ரெண்டு நாலு நாலு அஞ்சு. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். ரெண்டு ஒன்பது ரெண்டு நாலு ஒன்று நாலு நாலு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்பது ரெண்டு மூணு ஏழு நாலு. போர்டு.